எந்த ஒரு குறையும் இல்லையே. பூஜை நிறுத்தலாமாம்மா?
எனக்கு ஒரே
சரி சரி, அதுக்குதான் ஏன்னா அந்த அம்மாவை கேட்டோம்.
என் சகோதரிய, என் சகோதரி
அப்புறம் நீங்க ஒத்துக்கலாம் என்ன பண்றது? அதான் உங்களுக்கு ஒரு வார்த்தை கேட்டுடலாம். உங்களுக்கு சந்தோஷம்னா அதான் நாங்க நிறுத்துறோம்.
கோவிந்தா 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 கோவிந்தா.
சரி, எங்கேயா செய்யணும் ஒரு வார்த்தை நிறுத்தட்டுமா?
சரிம்மா.
ஆமா, அங்கதான் இருப்பேன். எப்படி அது?
அன்னைக்கு அக்கா தங்கச்சி பண்ணுங்க.
நாங்களாம் போக மாட்டோம். உனக்கு அன்னைக்கே சொல்லியாச்சு.
பாக்கிட்டா தம்மாது.
உனக்கு அன்னைக்கே சொல்லிட்டேன். உனக்கு அன்னைக்கே சொல்லிட்டேன். நாங்க தான் கட்டுவோம் மேல. நீங்களாம் வரணும்னு எந்த பூஜை அங்கே எங்கன்னா போய் எடுத்துக்கோ. நாங்கெல்லாம் போகல, எங்கேயும் போக மாட்டோம். மேல எல்லாம் அசிங்கமான
மா அன்னைக்கு அக்கா பிடிக்க மாட்டோம்,
ஏன்டா பிடிக்கிறீங்க?
இன்னும் நாங்க பிரிக்கல.
பிடிக்கிறாங்க.
நீ உனக்கு இடம் ஒண்ணு நீ சேர்த்து கொண்டாந்துக்கிறோம். நாங்க என்ன பண்ணிட்டோம்? இப்போ நாங்க பொது இடத்துல செய்யலாம்னு இருக்கிறோம். எல்லா அக்கா தங்கச்செல்லாம் ஒண்ணா இருக்கிறாங்க.
நாங்க ஒண்ணா கூடி வரோம்டா.
ஆ
சரிம்மா, பூஜை சம்மதமாம்மா?
ரைட்டா? ஆ ஆ
எனக்கு ஒரே இடமே எங்க சகோதரிகளை பூஜை பண்ணா
ஆ இந்த மாதிரி எங்களுக்கு உங்க சகோதரி கூட வச்சா உங்களுக்கும் அந்த மாதிரி எல்லாரும் பூஜை ஒண்ணா நடக்குமா?
சரியப்பா.
நாங்க பாக்குறோம்.
நல்லா இருப்பீங்கம்மா, வேற ஒண்ணும் இல்லை.
ஆ ஆ எல்லாம் செய்யறோம், செய்யறோமா?
தனியா தான் செய்யணும்.
நாங்க செய்யறோமா? சரி இருமா. ஆமா, அப்படியே சைலண்டா இருங்க. சரி, ஏதோ அம்மா அம்மா இருக்கிற இடத்துல ஏதோ காய் அடிச்சு போன வாரம் மறுபடியும் சுத்தம் பண்ணிக்கிறோம்.
நாங்க போட்டோம்.
அம்மா எல்லாம் கேட்டுங்க. இதுதான் அந்த அம்மா இருக்கிறீங்க. ஆமா, அது என்ன அம்மா இருக்குது உண்மையா இப்போ? ஆ
சரிம்மா, சரிப்பா சரிப்பா சரிப்பா.
சரி.
அவளை ரொம்ப சோதிக்காத.
ஆ
இதுதான் மேல
அவளை சோதிக்காத.
சரி சரி. இப்போ கண்ணில் நாங்கள் கண்ணில் பார்த்துட்டோம். அது அம்மா இருக்குது உண்மையா? இது இங்கே இருக்குது, இப்போ இருக்குது எதிரில். இங்கே இப்போ எங்கெல்லாம் இருக்கிறாங்க? நான் கண்ணில் பார்த்தது உண்மையா?
ஏமா சர்ப்ப சர்ப்பன்னு சொல்லுவா.
இருக்கிறாங்களா? இல்லை சரி சரிம்மா. ஆ ஆ செய்கிறோம் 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 செய்கிறோம். சரி செய்கிறோம், நாங்கள் செய்கிறோம். வா என்னம்மா அம்மா மலை ஏறலையா? நான் கூப்பிடும் போது வா, கூப்பிடும் போது தட்டு தடங்கள் இல்லாத வந்து எல்லாம் நிற்கணும்.
ஏமா
இங்கே நாங்கள் கட்டி ஆ இல்ல, நாங்க ஒரு மனுஷா நின்று செய்யணும்னு பாக்குறோம். மனசை மாத்திட்டா நாங்க என்ன பண்றோம்? நீங்க தான் கூட இருந்து எங்களுக்கு துணை கொடுத்து செய்யணும்.
தேசகாலம் ஆகுது.
ம்
அந்த அம்மா குடிப்பா.
அம்மா தாயே,
அப்படியே அமரலாம், அப்படியே தாய். அம்மா, மஞ்சள் தண்ணி குடுமா அந்த அம்மா.
கொஞ்சம் கொம்பு பாரு.